அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ஜெகநாத், madurai Mannar Thirumalai Naicker கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியராக இருக்கின்றேன். இன்னைக்கு நாம பேச்சுக்கலை அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். பேச்சு அப்படின்ற விஷயம் ஒரு செய்தியை இன்னொரு நபருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான அடிப்படையான ஒரு பணியாக இருக்கிறது. ரெண்டு பேர் பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு செய்தி பரிமாற்றம் அவங்களுக்குள்ள நடக்குது. ஆனால் ஒரு நபருக்கு அந்த கொண்டு போய் செய்தியை சேர்க்கிறது அப்படின்றத தாண்டி ஒரு பெரிய கூட்டத்திற்கு நாம் ஒரு செய்தியை கொண்டு சேர்க்கின்ற பொழுது அந்த பேச்சு வெறுமனே உரையாடல் அப்படின்ற நிலையிலிருந்து அடுத்த கட்டமாக அது ஒரு கலையாக மாறுகின்றது. இந்த பேச்சு ஒரு சிறந்த கலையாக அமைய வேண்டும் என்று சொன்னால் பேச்சாளர்களுக்கு என்று சில குறிப்பிட்ட தகுதிகள் இருக்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். அந்த மாதிரி பேச்சாளர்களுக்கான தகுதிகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, பாரதியார் ரெண்டு தகுதிகளை அவர் சொல்றார். பேச்சாளர்களுக்கு அப்படின்னு அவர் சொல்ல, ஆனா அவர் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களும் பேச்சாளர்களுக்கான தகுதிகள் அப்படின்னு பார்க்கப்படக்கூடிய விஷயங்கள். ஒண்ணு, தெளிவுறவே அறிந்திடுதல். ஒரு விஷயத்த தெளிவாக நாம் முதல்ல கத்துக்கணும். பேசக்கூடிய நபர் அந்த விஷயத்தை தெளிவா கத்துக்கொண்டால் மட்டும்தான் அதுக்கப்புறம் தெளிவு தர மொழிந்திடுதல், அந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு தெளிவு ஏற்படும்படியாக எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்றது பாரதியார் பேச்சாளர்களுக்கு இருக்கக்கூடிய இலக்கணம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ரெண்டு செய்திகள். ஆக ஒரு நல்ல பேச்சாளர் ஒரு விஷயத்தை தெளிவா கத்துக்கணும், கத்துக்கிட்ட விஷயத்தை அவர் எடுத்துரைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எடுத்துரைத்தல் அப்படின்றது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு திருக்குறள்ல வள்ளுவர் சொல்றாரு, இணர்வுழ்த்தும் நாரா மலர் அணையர் கற்றது உணர விரித்துரையாதார். ஒருத்தர் தான் கத்துக்கிட்ட விஷயத்த கேட்கக்கூடியவர்கள் நன்கு உணரும்படியாக, அவர்களுக்கு நன்கு புரியும்படியாக எடுத்து சொல்ல தெரியவில்லை என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு நபருடைய இயல்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்ம இப்ப இந்த காகித மலர்கள் இந்த மாதிரிலாம் பார்க்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அது ஒரு அழகான பூ தான். ஆனாலும் கூட அந்த பூல வாசனை இருக்காது. நன்கு கொத்து கொத்தா பூத்திருக்கக்கூடிய பூவாக இருந்தாலும் அந்த பூவிலே எப்படி நறுமணம் இல்லை என்று சொன்னால் அந்த பூ பயனில்லாததாக போகுமோ, அதை போல ஒருத்தர் நிறைய கருத்துக்கள் தெரிஞ்சு வச்சிருக்கலாம், நிறைய செய்திகள் அவருக்கு தெரியலாம். ஆனா தனக்கு தெரிந்த செய்திகளை அவர் எடுத்து சொல்லக்கூடிய திறமையற்றவராக இருந்தார் என்று சொன்னால், கேட்பவர்கள் நன்கு அதை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிலே அதை அவருக்கு எடுத்து பேச தெரியவில்லை என்று சொன்னால் அவர் கற்றதெல்லாம் வீணாக போய்விடுகிறது அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்ல, ஒரு பேச்சாளர் என்ன மாதிரியான சொற்களை பேச வேண்டும், ஒரு பேச்சாளர் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் மிக மிக இனிமையான சொற்களாக அவற்றை அவர் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னா, கனி நல்ல பழம் சாப்பிட்றதுக்கு பக்குவமாக இருக்கக்கூடிய பழங்கள் இருக்கின்ற பொழுது யாராவது அந்த பழங்களை சாப்பிடாமல் அங்க இருக்கக்கூடிய காய்களை போய் யாராவது எடுத்துக்குவாங்களா? அந்த மாதிரி ஒரு பேச்சாளர் நல்ல உயர்ந்த சொற்கள் இருக்கின்ற பொழுது, உயர்ந்த செய்திகள் இருக்கின்ற பொழுது அதை விட்டுவிட்டு தரமற்ற சொற்களை அவர் பேசினார் என்று சொன்னால் அது எப்படி இருக்கிறது? இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். நல்ல இனிமையான பழங்கள் இருக்கின்ற பொழுது நாம் அந்த பழங்களை விடுத்து காய்களை எடுத்துக்கொள்வதைப் போல நாம் பேசக்கூடிய சொற்கள் நல்ல சொற்களாக இல்லாமல் பயனற்ற சொற்களை நாம் பேசினோமானால் அந்த செயல் என்பது பழங்களை விட்டு காய்களை எடுத்துக்கொள்வதை போன்ற செயல் அப்படின்னு வள்ளுவராலே சொல்லப்படுகின்றது. அதனால பேச்சாளர் தான் என்ன மாதிரியான சொற்களை அவர் தேர்ந்தெடுத்து பேச வேண்டும் அப்படின்றதுலையும் அவர் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் வள்ளுவர் என்ன சொல்றாரு, எப்படி நமக்கு உடல் நலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கோ, மனநலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கோ, அந்த மாதிரி நாநலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கின்றார். இந்த நாக்குன்னு சொல்லக்கூடியது இருக்கே, அது ஏதோ சாப்பிட்றதுக்கு ருசிக்கிறதுக்கு அதுக்கு மட்டுமா இல்ல, அதை தாண்டி அந்த நாக்கு என்று சொல்லக்கூடியது நா வன்மை, தன்னுடைய பேச்சாற்றலின் மூலமாக பலருக்கு பயன்படக்கூடிய, பலருக்கு அறிவு தரக்கூடிய செய்திகளை அவர் சொல்ல வேண்டும். ஒருவேளை அவர் அப்படியான சொற்களை சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த நாவினாலே அவர் என்ன பண்றாருன்னா மற்றவங்களை காயப்படுத்துறார். அப்படி காயப்படுத்துறதுக்கு வள்ளுவர் பேர் சொல்றார், நாவினால் சுட்ட வடு அப்படின்றார். ஏதோ ஒரு காயம்னு சொல்லக்கூடியது ஒரு கத்தியை வச்சுக்கொண்டோ அல்லது ஒரு நெருப்பை வைத்துக் கொண்டோ மட்டுமல்ல, பேச்சால் கூட உருவாக்கி விட முடியும். அதனால் மற்றவர்களை மகிழ்விப்பதும் காயப்படுத்துவதற்குமான ஆற்றல் பேச்சுக்கு இருக்கிறது. நல்ல செய்திகளை நல்ல முறையிலே எடுத்துச் சொல்வதுதான் சிறந்த பேச்சாளருடைய இயல்பு. அதுதான் பேச்சுக்கலையினுடைய அடிப்படை. நன்றி.